கல்வி ஞானம் நமக்கும் கிடைக்கட்டும். யானை சாணி மிதிச்சா எப்படி கல்வி ஞானம் வரும்? இதெல்லாம் மார்க்கமா? மார்க்கம்னு தமிழக மக்களுக்கு முஸ்லிம்களுக்கு கற்பித்து கொடுக்கப்பட்டது. கொடிக்கு புனிதம் இருப்பதாக கற்பித்து கொடுக்கப்பட்டது. இது தப்புன்னு சொல்லும் பொழுது நம்மை நோக்கி கேட்டார்கள், ஏன் நீங்க கொடி வச்சுக்கலையா? நீங்களும் கொடி வச்சிருக்கிறீங்க, நாங்களும் கொடி வச்சிருக்கிறோம். நாய் நாம வைத்த கொடியும் அவர்கள் வைத்த கொடியும் ஒன்னா. தௌஹீத் ஜமாத்துங்கிற அடையாளப்படுத்துவதற்கு ஒரு மூன்று கலரை கொண்ட வண்ணங்களை கொண்ட ஒரு கொடி வச்சிருக்கிறோம். அந்த கொடி புனிதம்னு எந்த காலத்தையா நம்ம சொல்லியிருக்கிறோமா? அந்த கொடி புனிதம் என்று நம்ம யாராவது ஒருத்தராவது நம்புறோமா? ஒருபோதும் நம்ப. இது ஜமாத்தின் அடையாளம், அவ்வளவுதான். இந்த கொடி இருந்தா என்ன பொருள்? இந்த ஜமாத்துக்காரங்க கூட்டம் நடத்துறாங்க, அடையாளத்துக்கு தான் கொடி. மீட்டிங் முடிஞ்சிருச்சுன்னு வைங்க, அந்த கொடியை எடுத்து நாங்கள் தரையை துடைப்போம். சேர் அழுக்கா இருந்தா அதே கொடியை எடுத்து சேரை துடைப்போம். இப்ப மழை பெய்தா குழந்தைங்க பெரியவங்க யாரும் வயசானவங்க இருந்தா அந்த கொடியை எடுத்து தலையில கட்டிக்கேங்குவோம். ஜலதோஷமா அந்த கொடி எடுத்து மூக்க சிந்துங்குவோம். என்னன்னாலும் செய்ய சொல்லுவோம். குழந்தை ஆய் போயிருச்சா அதே கொடி எடுத்து ஆய அள்ளுவோம். என்ன நாள் பண்ணுவோம் அந்த கொடியை வச்சு? அதை நாங்கள் புனிதம்னு ஒரு காலத்திலையும் நம்புறது கிடையாது. நீங்க தர்காவுக்கு முன்னால கம்பீரமா கட்டக்கூடிய அந்த கொடியை வச்சு ஆய் அள்ளுவீர்களா? சேரை தொடப்பீங்களா? அழுக்க சுத்தம் பண்றதுக்கு அந்த கொடியை பயன்படுத்துவீங்களா? பயன்படுத்த மாட்டாங்க. ஏன்? புனிதம் நினைக்கிறாங்க. யாருக்கு அந்த புனிதத்தை கொடுத்தது? இஸ்லாமிய மார்க்கத்தின் உரிமையாளன் அல்லாஹ் இருக்கிறான். அவன் அரசியல் இருந்து கொண்டு நம்மை கண்காணித்துக் கொண்டிருக்கிறான். அல்லாஹ் எதை புனிதம் என்று நமக்கு சொல்லித்தரானோ அதுதான் புனிதம். ஹஜருல் அஸ்வது தொட்டு முத்தமிட வேண்டும், ஏன் புனிதம்? அல்லாஹ் சொன்னான், முடிஞ்சு போச்சு. ஹஜ்ஜில சஃபா மர்வா, சஃபாவிலிருந்து மர்வாவுக்கு வரணும், மர்வாவிலிருந்து சஃபாவுக்கு வரணும். இன்ன சஃபாவல் மர்வத்த மின் ஷஆயிரில்லாஹ், சஃபாவும் மர்வாவும் அல்லாஹ்வின் சின்னங்கள். அல்லாஹ் புனிதம்னு சொல்லிட்டான். புனிதம்னு சொல்லி அல்லாஹ் அதை என்ன செய்ய சொல்றானோ அதை செய்யணும். அதை விட்டுவிட்டு அல்லாஹ் சொல்லாத தர்கா சம்பந்தப்பட்ட பொருட்களை நீங்க புனிதப்படுத்துறீங்களே, அங்கிருந்து கொண்டு சமாதிகள்கிட்ட இறந்தவர்கள்ட்ட போய் பிரார்த்தனை செய்கிறீர்களே, இது மார்க்கமா? இதைத்தான் நாங்க கேட்கிறோம், இதுதானே கூடாதுங்கிறோம். தாயத்து கட்டுறாங்க, தாயத்து இஸ்லாத்துல இருக்கா? பிரச்சனை இது எல்லாத்துக்கும் அடிப்படை என்ன? இஸ்லாத்துல இருக்கான்னு முஸ்லிம்கள் பார்க்க ஆரம்பித்து விட்டால் மார்க்க ரீதியாக நாம் பிளவுபட்டு இருக்க வேண்டிய அவசியமே இல்லை. இஸ்லாத்தில் இருக்கிறதா, குர்ஆன்ல இருக்கா, ரசூலுல்லாஹ் சொன்னாங்களான்னு ஒன்னொன்னையும் பார்க்கணும். எதற்கெல்லாம் மார்க்க சாயம் பூசப்படுகிறதோ, எதுவெல்லாம் இஸ்லாம் என்கிற முத்திரை குத்தப்படுகிறதோ அவை அனைத்திற்கும் அல்லாஹ்வின் அங்கீகாரம் இருக்கான்னு பார்க்கணும், கண்டிப்பா பார்க்கணும். நீங்க அந்த முத்திரையை குத்த இயலாது. ஊர் ஜமாத்தார்களுக்கோ பெரியவர்களுக்கோ இஸ்லாம்ங்கிற அந்த முத்திரையை குத்தக்கூடிய அதிகாரம் இல்லை. உலகத்தில் உள்ள யாருக்கும் அந்த அதிகாரம் இல்லை. நம்மை படைத்த இறைவன் ஒருவனுக்கு தான் இருக்கிறது. அவன் தான் சொல்லணும் இது இஸ்லாத்துல இருக்கு, இது இஸ்லாத்துல இல்லை.
தாயத்து இஸ்லாத்தில் இருக்கா? கிடையாது. நபிகள் நாயகம் மிக தெளிவாக சொன்னார்கள், மண் தஅல்லக தமீமத்தன் ஃபக்கத் அஷ்ரக்க. எவர் ஒருவர் தாயத்தை தொங்க விடுவாரோ அவர் அல்லாஹ்விற்கு இணை கற்பித்து விட்டார். எவ்வளவு பெரிய வார்த்தை! ஒரு முஸ்லிமுக்கு இந்த வார்த்தையை விட வேற என்ன வேணும்? தாயத்து இஸ்லாத்தில் இருக்கா இல்லையா என்று முடிவு செய்வதற்கு நாம உயிரை விட மேலாக நேசிக்கிற நபிகள் நாயகத்தின் இந்த கூட்டை விட வேற என்ன வேணும்? ரசூலுல்லாஹ் தெளிவா சொல்லிட்டாங்க, தாயத்துக்கும் இஸ்லாத்துக்கும் சம்பந்தம் இல்லை. ஒருத்தன் தாயத்து கட்டுனா அவன் அல்லாஹுக்கு இணை கற்பித்து விட்டான். அல்லாஹ்வை நம்புறதுல அவன் உறுதியா இல்லை, அல்லாஹ் அவன் சரியா நம்பலன்னு அர்த்தம்ட்டாங்க ரசூலுல்லாஹ். அப்ப முஸ்லிம்கள் தாயத்தை அணியலாமா? தாயத்து கட்டப்படுகிறது. முஸ்லிம்களின் வழக்கத்தில் மார்க்கம் என்கிற போர்வையில் தாயத்து கலாச்சாரம் இருக்கிறது. ஒரு காலத்துல தாயத்து கலாச்சாரம் ரொம்ப கூடுதல். அது கட்டுற இடமே எங்க? பள்ளிவாசல், தர்காக்கள், சமாதிகள். அதான் தர்கா தாயத்து ஃபேக்டரி அங்கதான். அங்கதான் குடோன்ல இருக்கும், நிறைய இருக்கும். போய் நின்னோம்னா போதும், அசரத்துன்னு போய் நின்னோம்னா அங்க ஒரு ஆள் சொம்புல தண்ணி வச்சுக்கிட்டு ரெடியா இருப்பார். தர்காவா இருந்தாலும் சரி, மசூதி பள்ளிவாசலா இருந்தாலும் சரி, ரெடியா இருப்பார். யார் வந்தாலும் சரி, இடுப்புல ஒரு தாயத்து இருக்கும், கையில ஒரு சொம்புல தண்ணி இருக்கும். அந்த சொம்புல இருந்து தண்ணி எடுத்து கொஞ்சம் ஊற்றுவார். என்ன செய்யுதுன்னு கேட்பார். பெற்றோர்கள் ஏதாவது சொல்லுவாங்களா? ஷிப்பு டப் டப்பு ஏதோ சொல்ல ஆரம்பிப்பார். என்ன சொல்றானே தெரியாது. இந்த வார்த்தை மட்டும் தான் நமக்கு கேட்கும். தண்ணியை ஊற்றி அதில் எச்சியை துப்பார். தூணு துப்பி குழந்தை மூஞ்சில வேகமாக அடிப்பார். அது வரையும் அவங்க தூங்கிட்டு இருப்பான். தூங்கின பிள்ளையை தான் தூங்கிட்டு வந்திருப்பாங்க. இந்த தண்ணி அடிச்சு அந்த குழந்தை அரண்டு போய் முழிச்சு நிற்கும். என்னடா பண்றாங்க, நம்மளை என்ன பண்றாங்கன்னு தெரியலையேன்னு. அதுக்கிடையில் ஒரு தாயத்தை எடுப்பார். இடது பக்கம் ஜுப்பா ஜுப்பா பாக்கெட்ல இருந்தோ வலது பக்கம் பாக்கெட்ல இருந்தோ தாயத்தை எடுப்பார். எடுத்து ஒரு முடிச்சு போடுவார். ஒவ்வொரு முடிச்சு போடும்போதும் இந்த சத்தம் கேட்கும். மூணு முடிச்சு. அதுல முதல் முடிச்சு போடும்போது, ரெண்டாவது முடிச்சு, மூணாவது முடிச்சு சொல்லிட்டு கட்டி விட்டுருவார். என்ன சொன்னாலும் போய் கேளுங்க, ஒண்ணுமே தெரியாது. வாயில வந்ததை சொல்றது. நம்ம காதுல கேட்கறது எது மட்டும் தான் கேட்கும், இந்த ஷிப்புன்னு சொல்றது மட்டும் தான் கேட்கும். அது கூட என்ன, ஷிஃபாங்கிற வார்த்தையை சுருக்கி சொல்றாராம். ஷிஃபானா நிவாரணம். அது ஷிஃபாவை நிவாரணத்தை இறக்குறார். ஷிப்புன்னு சொல்லி சொல்லி என்ன செய்யறாரு, முடிச்சுக்குள்ள நிவாரணத்தை இறக்குறாராம். என்னது இது கலாச்சாரம்? காய்ச்சல்னா ஆஸ்பத்திரிக்கு போங்க, அல்லாண்டு துவா கேளுங்க, அதுதானே மார்க்கம் சொல்லுது. உடம்பு சரியில்லையா மருத்துவமனை மருத்துவரை சந்திங்க, என்ன மாத்திரைகள் தர்றாங்களோ அதை சாப்பிடுங்க, அல்லாட்ட பிரார்த்தனை பண்ணுங்க, படத்தை இறைவன்ட்ட பிரார்த்தனை செய்யுங்க. அதை விட்டுவிட்டு கையில இடுப்புல தாயத்து கட்ட வேண்டும் என்று எங்கே நமக்கு சொல்லப்பட்டது? ரசூலுல்லாஹ் அப்படிதான் தாயத்து கட்டி விட்டுக்கிட்டு இருந்தாங்களா? அருமை சஹாபாக்கள் தாயத்து கட்டினாங்களா? நீங்க சொல்லக்கூடிய இமாம்கள், ஏனைய ஜமாத்தார்கள் சொல்லக்கூடிய அந்த இமாம்களாவது தாயத்து கட்டினாங்களா? ஒண்ணும் யாரும் கட்டலை. ரசூலுல்லாஹ் மிக தெளிவாக அது இஸ்லாத்தில் இல்லை என்று சொன்னதற்கு பிறகு அது எப்படி முஸ்லிம்களிடத்தில் வருகிறது? முஸ்லிம்கள் எப்படி அந்த தாயத்தை அனுமதிக்கிறாங்க?
இந்த பக்கம் ஒரு தாயத்து, அதுவும் இந்த பிரச்சாரத்தையெல்லாம் நம்ம செய்யறதுக்கு முன்னால முஸ்லீம்கள்ட்ட பார்த்தா வளைச்சு வளைச்சு தாயத்து கட்டியிருப்பார். இடுப்புல மூணு தாயத்து தொங்கும், இந்த கையில இங்க ஒண்ணு இங்க ஒண்ணு கட்டியிருப்பார், இங்க ஒண்ணு இங்க ஒண்ணு. கேட்டா இது நாகூர் தாயத்து, இது பொட்டல் புதூர் தாயத்துங்குவார். பவர்ஃபுல்லானது இது பொட்டல் புதூர் தாயத்துங்குவார். மேற்கொண்டு இடுப்புல வேற மூணு கட்டியிருப்பார். கேட்டா நாங்க திருவனந்தபுரம் போகும்போது அங்குள்ள தர்காவில் ஒரு தாயத்து வாங்கி கட்டணுங்குவார். அதோட வெளிநாட்டுக்கு போவார். அவன் அதை வச்சு செக் பண்ணுவான். செக் பண்ணி பார்த்தா இடுப்புல வரும்போது கீ கீன்னு சத்தம், கை கிட்ட கீ கீன்னு சத்தம். என்னடா தொலைடா பெரிய ஆயுதங்கள் எதுவும் வச்சிருக்கிறியான்னு பார்த்தா இந்த இடுப்புல மூணு தாயத்து, கையில கா கிலோ தாயத்து வச்சிருப்பார். தாயத்து மட்டுமே கா கிலோ. ஏன்னா போகும்போது அங்க இமிகிரேஷன் ஆபீசர் நிறைய இருக்கிறாங்கல்ல, ஏர்போர்ட்டுக்குள்ள இமிகிரேஷன் ஆபீசர் தனி. இவர் பாஸ்போர்ட் விசா வாங்கிட்டு ஏர் வெளிநாட்டுக்கு போகிறதுக்கு முன்னால தக்கலை பீரப்ப அது ஒரு ஃபர்ஸ்ட் செக் போஸ்ட். அங்க கொஞ்சம் நின்று உள்ளுக்குள்ள போய் பாஸ்போர்ட்டு விசா எல்லாத்தையும் உள்ளுக்குள்ள வச்சு ஒரு துவாவை போட்டுவிட்டு அதுக்கப்புறம் கிளம்புவாங்க. திருவனந்தபுரம் ஏர்போர்ட்டுக்குள்ள போறதுக்கு முன்னால் அங்க பீமா தர்கா அதுக்கு அதுக்குள்ள போறது, அங்கேயும் அதே பாஸ்போர்ட்டு விசா எல்லாம் போய் கிளியர் ஆகும். இந்த ரெண்டு இடத்துல கிளியர் ஆனா தான் திருவனந்தபுரம் ஏர்போர்ட்டுக்குள்ளேயே கால் வைப்பார். அப்ப இவ்வளவு தாயத்து வேற உள்ளுக்குள்ள கையில காலில் கட்டியிருப்பார், இடுப்புல கட்டியிருப்பார். இது மார்க்கத்துல உள்ளதா? இஸ்லாத்துல இருக்கா? இதைத்தான் நாங்க சொல்றோம். அப்ப இஸ்லாத்தின் அடிப்படையை மிக தெளிவாக புரிந்து கொள்வோமேயானால் அல்லாஹ் சொன்னது போதுங்கிற மனநிலைக்கு முஸ்லீம் மாட்டாங்க. இந்த மார்க்கம்னா எனக்கு அல்லாஹ் சொன்னது போதும், ரசூல் சொன்னது போதும், இமாம்கள் எனக்கு தேவையில்லை, பெரியார்கள் தேவையில்லை, அவங்க இந்த மார்க்கத்தின் அத்தாரிட்டி இல்லைங்கிற எண்ணத்திற்கு முஸ்லீம் வரணும். அல்லாஹ் கண்டிக்கிறான் குர்ஆன்ல, அவலம் யக்ஃபிஹிம் அன்னா அன்சல்னா அலைக்கல் கிதாப யுத்லா அலைஹிம். அல்லாஹ் கேட்கிறான், எவ்வளவு தெளிவாக கேட்கிறான். நாம் அவர்களுக்கு ஓதி காட்டும்படி படியான வேதத்தை அருளினோமே, அது இவர்களுக்கு போதாதா? அவலம் யக்ஃபிஹிம், இவர்களுக்கு போதாதா? அன்னா அன்சல்னா அலைக்கல் கிதாப், உனக்கு தான் வேதத்தை தந்திருக்கிறேனப்பா, யுத்துலா அலைஹிம், அது உங்களுக்கு ஓதி காட்டப்படுகிறது. அந்த வேதத்தினூடாக நீங்கள் எப்படி செயல்பட வேண்டும், எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லித்தரப்படுகிறது. வேதம் உனக்கு இருக்கும்போது எதுக்கு இன்னொரு ஆளு நல்லா கேட்கிறான். இந்த வேதம் போதாதா? ஏன் வழிகாட்டல் உனக்கு பத்தாதா? அல்லாஹ் கேட்கிறான்னா அதுல எவ்வளவு கண்டனம் இருக்கிறது. அப்போ ஒருத்தர் எனக்கு இமாம் வேணும், பெரியார் வேணும், முன்னோர் வேணும்னு சொன்னா, ஊர் பழக்க வழக்கம் எனக்கு வேணும்னு சொன்னா அதனுடைய அர்த்தம் என்ன? எனக்கு அல்லாஹ் சொன்னது பத்தாதுன்னு அர்த்தம். அல்லாஹ்வுடைய வழிகாட்டலை குறை காண்கிறார். அல்லாஹ்வுடைய வழிகாட்டல் எனக்கு போதுமானதா இல்லை, அல்லாஹ்வுடைய வழிகாட்டல் எனக்கு திருப்தியா இல்லை, எனக்கு எங்க இமாம் சொன்னா தான் திருப்தியா இருக்குன்னு சொல்றார். அல்லாஹ்வுடைய வழிகாட்டலை ஒரு முஸ்லீம் குறை கூறிக்கொண்டு இந்த மார்க்கத்தில் இருக்க முடியுமா? மறுமையில வெற்றி பெற முடியுமா? யோசிச்சு பாருங்க. இதை சொன்னோம்னா அதுக்கு இந்த ஆலிம்கள் வந்துகிட்டு குர்ஆன் எல்லாம் படிச்சா நமக்கு விளங்குமா? சாமானிய மக்களுக்கு குர்ஆன் எப்படி விளங்கும்? அது அரபி மொழியில இருக்கு. அதுக்கு தான் பெரியார்கள், அதுக்கு தான் இமாம்கள், அதுக்கு தான் முன்னோர்கள். என்னவா இவருக்கு குர்ஆனை படிச்சா விளங்காதான், ஏன்னா அது அரபி மொழியில இருக்கும். அப்ப இமாம்கள் குர்ஆனை படிச்சு அதனுடைய சட்டத்தை சொல்வாங்க.
அதை ஏற்றுக்கொண்டு நாங்கள் செயல்படுவோம்ங்கிறாங்க. அப்ப கேள்வி என்ன? சரி, இவங்க எந்த இமாம்களை சொல்றாங்களோ அவங்க மட்டும் என்ன இவங்களுக்கு புரிஞ்ச தமிழ் மொழியிலேயே புத்தகங்கள் எழுதி வச்சிருக்கிறாங்க? மதுஹப் இமாம்கள் இருக்கிறாங்கல்ல, ஷாஃபி, அபு ஹனீஃபா, மாலிக் இமாம், இன்னும் எத்தனையோ பல இமாம்கள், அவங்க பேர்ல மதுஹப்புகள் இருக்கு. குர்ஆன் படிச்சா விளங்காதுங்கிறாங்க, கேட்டா அரபி மொழியில இருக்குங்கிறாங்க. இமாம்கள் எங்களுக்கு படிச்சு சொல்லி தருவாங்க, நாங்க ஏற்றுக்குவோம்ங்கிறாங்க. அந்த இமாம்கள் தமிழ் மொழியிலேயே புத்தகங்களை எழுதுனாங்க? ஷாஃபி இமாம் தமிழ் மொழியிலேயே எழுதினாரு, அவர் புக்கு தமிழ்ல இருக்கா? அபு ஹனீஃபா புக்கு தமிழ்லையா இருக்கு? அதுவும் அதே அரபி மொழியில தானே இருக்கு. அப்ப அது அரபி மொழியில இருக்கிறது தான் இவங்க இமாம்கள் படிச்சு காட்டுவாங்களாம். அப்ப குர்ஆனும் அரபி மொழியில் இருக்கிறது, இவங்க சொல்லக்கூடிய இமாம்களின் புத்தகங்களும் அரபி மொழியில் இருக்கிறது. குர்ஆன் விளங்காதான் இமாம்கள் எழுதுனது விளங்கும். இது எவ்வளவு பெரிய வழிகேடு! இந்த நிலை மறுமையில எப்பேற்பட்ட ஒரு கை சேதத்தை தந்துவிடும். அதை முஸ்லிம்கள் புரிந்து வைத்திருக்கிறார்களா இல்லையா? நாங்க பல சிரமத்துக்கு மத்தியில இப்படி ஒரு பொதுக்கூட்டத்தை போட்டு மக்களுக்கு மத்தியில பிரச்சாரம் செய்கிறோம் என்றால் என்ன நோக்கம்? அடுத்தவர்களை திட்டணுங்கிற நோக்கம் நமக்கு கிடையாது. பிற மக்களை வசைபாட வேண்டும் என்கிற நோக்கம் எங்களுக்கு இல்லை. சத்தியத்தை மக்கள் விளங்கணும், புரியணும். அல்லாஹ்வுடைய உத்தரவு என்ன? முஸ்லிம்கள் நாம் அனைவரும் இஸ்லாமிய மார்க்கத்தில் இருக்கிறோம். இந்த மார்க்கத்தின் உரிமையாளன் அல்லாஹ் தான். அல்லாஹ் என்ன சொல்றானோ அதைத்தான் கேட்கணும் என்கிற இந்த சத்தியத்தை எல்லோரும் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்குத்தான் பல சிரமங்களுக்கு மத்தியில இந்த பொதுக்கூட்டத்தை நடத்தும். நம்ம எல்லாம் ஒரு ஆதமுடைய பிள்ளைகள் தானே. மறுமையில நம்ம எல்லோரும் வெற்றி பெற வேண்டும் என்று எதிர்பார்ப்பது தப்பா? இல்லைன்னா எதுக்கு நாங்கள் இவ்வளவு பொருளாதாரத்தை செலவு பண்ணணும்? ரெண்டு தடவை இந்த ஊர்ல பொதுக்கூட்டம் போட்டால் நம்ம முயற்சி பண்ணோம், ரெண்டு தடவையும் தடை பண்ண முடியல, தடுத்து விட்டார்கள் சில பேர். இந்த முறை பொதுக்கூட்டம் பண்றதுக்கு ஏற்பாடு பண்ணா இப்போதும் கடுமையான முறையில் தடை ஏற்படுத்தினார்கள். தவ்ஹீத் ஜமாத் வரலாற்றில், அண்மை கால சமீபகால வரலாற்றில் நீதிமன்றம் வரையிலையும் சென்று ஒரு பொதுக்கூட்டத்திற்கு அனுமதி வாங்கிய நிகழ்வு கிடையாது. ஆனால் இந்த பொதுக்கூட்டம், இப்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கிற இந்த பொதுக்கூட்டம்